இது உங்கள் ullathanaya uyarvu. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே பெட்டிட் ஃபுட் ஹப் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு.
நம்ம இயற்கை விவசாயத்துக்கு உண்டான இடுபொருள் தயாரித்தல் சம்மந்தமாக இப்போ சொல்ல போகிறோம். ஒன்று ஜீவாமிர்தம், வேஸ்ட் டீகம்போசர், இது மூங்கில் ஈயம் கரைசல், இதுவும் வேஸ்ட் டீகம்போசர். இது ஆவோட்டம் செய்யப்பட்ட டீகம்போசர். ஆவோட்டம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, ஆட்டு சாணி ஒரு 10 கிலோ எடுத்துக்கிறோம். பச்சை சாணி, ஆட்டு சாணி 10 கிலோ. ஒரு சின்ன மெலிசான சணல் சாக்குலையோ இல்லை மெலிசான துணிலையோ மூட்டை கட்டி இது உள்ளே போட்டுடுறோம். அப்படியே இதை உள்ளே போட்டுட்டு ஒரு வாரம் வச்சுருக்கணும். இப்போ டீகம்போசர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஆனால் இது 5 நாள் தான் ஆகுது ரெடி பண்ணி. இது 10 நாள் ஆயிடுச்சு. அந்த சாணி, பச்சை சாணியை ஒரு 5 கிலோ கட்டி மூட்டை கட்டி அதில் போட்டுட்டு 200 லிட்டர் பேரலில் ஒரு வாரம் தயாரான டீகம்போசரில் ஆட்டு சாணி போட்டுடுறோம். அது வெள்ளாட்டு சாணியாக இருந்தாலும் சரி, செம்பிளி ஆட்டு சாணியாக இருந்தாலும் சரி, 5 கிலோ மூட்டை கட்டி அதில் போட்டுட்டோம்னாக்கா அடுத்த ஒரு நாள் 2 நாள் சென்று நீங்கள் அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னாக்கா அது சாயமே வேறு மாதிரியாக கலர் மாறி இருக்கும். அந்த மாதிரி கலர் மாறிடுச்சு அப்படின்னாலே அடுத்த ஒரு வாரம் நம்ம டீகம்போசருக்கு ஒரு வாரம், ஆட்டு சாணி போட்டு ஒரு வாரம், அப்போ 15 நாள், கிட்டத்தட்ட 15 நாள் பொறுத்து நீங்கள் பயிர் தெளிப்புக்கு 5 லிட்டர் பயன்படுத்தலாம். அந்த பேரலிருந்து எடுத்து 5 லிட்டர் பயன்படுத்தலாம். ஒரு டேங்க் 10 லிட்டர் டேங்க்கு அரை லிட்டர் போட்டு 5 லிட்டர் பயன்படுத்தலாம். நேரடியாக பாசன வயலில் விடுறீங்க அப்படின்னாக்கா ஈயம் கரைசலோடையோ டீகம்போசரோடையோ ஜீவாமிர்தத்தோடையோ சேர்த்து 15லேருந்து 20 லிட்டர் பயன்படுத்தலாம். பயிர் ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி கொடுக்குங்க. அற்புதமான வளர்ச்சி ஆவோட்டம் டானிக். ஆவோட்டம்ன்றது ஆட்டினுடைய சாணிலிருந்து வர்றது. அந்த மாதிரி ஒரு சாணியை நம்ம ஊட்டமேற்றிய தொழு உரமாக மாற்றாமல் ஊட்டமேற்றிய டானிக்காக கொடுக்குறோம். எல்லாமே எருவாக போடும்போது நிறைய செலவாகும், டானிக்காக கொடுக்கும்போது செலவு கம்மியாகும். ஒன்றும் இல்லை, ஒரு 5 கிலோ சாணி ஒரு சணல் சாக்கில் கட்டி அதில் மூட்டையாக கட்டிட்டோம்னாக்கா அடுத்த ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் அந்த சாணி மாற்ற வேண்டிய வேலை இல்லைங்க. அந்த ஒரு கலர் எப்போ மாறலையோ அப்போ மட்டும் சாணி மாற்றலாம். அப்போ ஒரு 4 முறை 5 முறை அதிகபட்சம் யூஸ் பண்ணலாம். ஒரு 5 கிலோ சாணி 10 கிலோ சாணி கூட கிடச்சின்னா போட்டுடலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி போட்டுட்டு அடுத்தடுத்து நீங்கள் சாயம் அதில் எப்போ சாயம் மாறி கலர் மாறி வரலையோ அது வரைக்கும் நீங்கள் அந்த டீகம்போசர்லேருந்து தொடர்ந்து ஆவூட்ட கரைசல் தயார் பண்ணினே இருக்கலாம். இந்த மாதிரி ஆவூட்ட கரைசலை எப்பெல்லாம் பயிருக்கு தெளிக்கலாம் அப்படின்னாக்கா நம்ம ஜீவாமிர்தம் முதலே சொல்லியிருக்கிறோம். ஜீவாமிர்தம் நட்டை 21, 42, 63 இந்த மாதிரி நாளில் பயிருக்கு மேலே தெளிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி ஜீவாமிர்தம் தெளிக்கும் போது அந்த டீகம்போசரோடைய ஆவூட்ட கரைசல் சேர்த்து நம்ம அந்த ஜீவாமிர்தத்தோடு சேர்த்து தெளிக்கலாம். அப்போ இது 1 லிட்டரு, அது 1 லிட்டரு, 2 லிட்டராகவும் கொடுக்கலாம். அதுவும் கூட வேறு என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னாக்கா பூச்சி விரட்டி கொடுக்கக்கூடாது. எதெல்லாம் பயிர் டானிக் பஞ்சகவ்யா செயல்படுதா, மீன் அமிலம் செயல்படுதா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அளவு. பயிர் இளம் பயிராக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கலாம், முத்தின பயிராக இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு கூட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பயிருக்கும் ஒரு 3 முறை, அதிகபட்சம் 3 முறை மேல் தெளிப்போம். தண்ணியில் கலந்து கொடுக்குறது ஒரு 5 முறையிலேருந்து 6 முறையும் கொடுத்தா போதும், நெல் அறுவடைக்கு தயாராகிடும். இந்த மாதிரி கரைசல்லாம் எல்லா விவசாயிகளுமே நிழலில் தான் வச்சு பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து வெறும் வயலில் மேலே கீற்று கட்டி வச்சுருப்பாங்க. மேலே கீற்று கட்டிடுறோம், சைடில் காலையில் 10 மணி வரைக்கும் சைடில் வெயில் அடிக்கும், சாயங்காலம் 3 மணிக்கு மேலே சைடில் வெயில் அடிக்கும். அப்போ அந்த வெயில் பட்டாமே அந்த நுண்ணுயிர்கள் செத்து போகும். அதனால் எந்த நேரமும் நிழல் படுற மாதிரி ஒரு ஷெட்டு அமைச்சிக்கணும். அது கீற்று கொட்டாயாக இருந்தாலும் சரி, மோட்டர் கொட்டாயாக இருந்தாலும் சரி, ஒரு ஷெட்டு நிழல்லையே எந்த நேரமும் நிழல்லே இருக்கிற மாதிரி ஒரு ஷெட்டு அமைச்சிக்கணும். மேலே துணி போட்டு சைடில் மூடிடணும். காலையிலையும் சாயங்காலமும் கலந்து விடணும். மீதி நேரம் மூடி வச்சுருக்கணும். இல்லைன்னா கொட்டாயை மூடி வச்சுருக்கணும். வெளியிலேருந்து எந்த விதமான கொசுக்களோ பூச்சிகளோ உள்ளே போய் அதில் முட்டை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக நம்மளுக்கு டானிக் நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி எளிய தொழில்நுட்பங்கள் தான் டீகம்போசர் கவர்மெண்ட்லேயே கண்டுபிடிச்சி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்பம். 20 ரூபாய் தான் ஒரு பாட்டில். 200 லிட்டர் தண்ணிக்கு ஒரு டீகம்போசர் பாட்டில், 2 கிலோ நாட்டு சர்க்கரையோ இல்லை 2 கிலோ வெல்லமாக போட்டு ஒரு வாரம் வரைக்கும் தினம் கலக்கணும். தினம் கலந்தால் ஒரு வாரத்தில் பபுள்ஸ் நிறைய வரும். இந்த தண்ணியை கலர் மாறி அது ஒரு புளிப்பு வாசனை வரும். அந்த புளிப்பு வாசனை வரும்போதே உங்களுக்கு அதனுடைய தொழில்நுட்பங்கள் நிறையா வந்துருக்குதுன்னு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினாக்கா நல்ல ஒரு ரிசல்ட்டு. தொடர்ந்து டீகம்போசர் பயன்படுத்த வேண்டாம். டீகம்போசர் ஒரு 2 முறை பயன்படுத்தினாக்கா ஒரு 4 முறை ஜீவாமிர்தம் பயன்படுத்தணும், ஒரு 2 முறை மீன் அமிலம் பயன்படுத்தணும், ஒரு முறை பஞ்சகவ்யம் பயன்படுத்தணும். பயிர் வளர்ச்சி அதிகமாக இருக்குதுனாக்கா எதையுமே பயன்படுத்த வேணாம், சும்மாவே இருக்கலாம். நம்மளுடைய பேராசையால் பயிர் நிறையா வளரணும், நிறையா மகசூல் வரணும் அப்படின்னு நினச்சின்னு நிறையா டீகம்போசரோ ஜீவாமிர்தமோ அமிர்த கரைசலோ பஞ்சகவ்யாவோ ஈயம் கரைசலோ தொடர்ந்து பயன்படுத்தி நிறையா மழையும் பேஞ்சிருச்சுனாக்கா பயிர் அபரிதமாக வளர்ச்சி அடைந்து பயிர் மடிஞ்சு வீணாக போயிடும், கதிர் வராதுவே. அதனால் பயிர் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜீவாமிர்தம் கொடுக்குறதையோ டானிக் கொடுக்குறதையோ தண்ணி மேலே கொடுத்தாலும் சரி, பயிரில் தெளித்தாலும் சரி, அளவை குறைச்சிக்கணும். பயிர் வளருதுன்னா எதுவுமே தேவையில்லை, விட்டுடலாம். இயற்கையான மழை, அந்த கொடை வள்ளல் மழை பேஞ்சதுனாக்கா எல்லா வகையான டானிக்கும் பயிர் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த விதமான டானிக்கும் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லை. மழை இல்லைன்னா தான் எல்லாமே கொடுக்கணும். மழை பெஞ்சால் யாருமே கொடுக்க வேணாம். இப்போ வயலில் வந்து கோணா வீட்டர் ஓட்ட போகிறாங்க. என்னுடைய மனைவி எனக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால என்னால் எல்லா வேலையும் சாதிக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு கோணா வீடரை இப்போ ஓட்டி காட்ட போகிறோம். அந்த கோணா வீடரை ஓட்டுறவங்க நிறைய பேர் வந்து நேராக தள்ளினே போவாங்க. அந்த மாதிரி தள்ளினே போகக்கூடாது. தள்ளினே போகாமல் 1 மீட்டர் தள்ளுறோம், அரை மீட்டர் இழுக்கணும். 1 மீட்டர் தள்ளுறோம், அரை மீட்டர் இழுக்கணும். இந்த மாதிரி தள்ளி தள்ளி இழுத்தோம்னாக்கா நிலத்துல வந்து களைகள் இருந்தாலும் களைகள் மிதிப்படும்.